All India Radio.
Tiruvallur தனி நாடாளுமன்ற தொகுதி மாநில தலைநகரான சென்னைக்கு அருகிலும் தமிழ்நாடு ஆந்திர மாநில எல்லைக்குட்பட்ட திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் திருவள்ளூர் மாவட்டத்துக்குட்பட்ட கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனித்தொகுதி, திருவள்ளூர், பூவிருந்தவல்லி தனித்தொகுதி, ஆவடி, மாதவரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருந்தாலும் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் பெருநகர சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிகளில் உள்ளது. மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்கள் முப்பத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று பத்து பேர் வாக்காளர்களாக உள்ளனர். ஆனால் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆண் வாக்காளர்கள் பத்து லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு பேரும், பெண்கள் பத்து லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து வாக்காளர்கள் மற்றும் மாற்று பாலினத்தவர் முன்னூற்று எழுபத்தைந்து பேர் என மொத்தம் இருபது லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொன்னூற்று எட்டு பேர் உள்ளனர். ஆண்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர். இந்த மாவட்டத்தில் புகழ்பெற்ற திருத்தணி முருகன் கோயிலும் பழவேற்காடு ஏரியும் முக்கிய சுற்றுலா தலங்களாக உள்ளது. மேலும் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகளான பூண்டி, புழல், சோழவரம், கண்ணன்கோட்டை, தேர்வாய்கண்டிகை ஏரிகளும் உள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் திரு ஜெயக்குமார் ஏழு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக அதிமுக வேட்பாளர் திரு வேணுகோபால் நான்கு லட்சத்து பத்தாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். சுமார் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் வெற்றி பெற்ற அதிமுகவிடம் இருந்து காங்கிரஸ் திருவள்ளூர் நாடாளுமன்றத்தை கைப்பற்றியது. இத்தொகுதியில் நெல் மற்றும் பூக்கள், காய்கறி சாகுபடி என தொடரும் விவசாயம் தொகுதியின் பிரதான தொழிலாக விளங்குகிறது. தொழிற்பேட்டைகள், தொழிற்சாலைகள் நிறைந்த விவசாய விளைநிலங்கள் அதிகளவில் உள்ள இந்த தொகுதியில் நெல் சாகுபடி பிரதானமாக உள்ளது. மல்லிகை பூ உற்பத்தியும் அதிக அளவில் இருக்கிறது. மேலும் கடலோர பகுதிகளில் மீன்பிடி தொழிலும் நடைபெறுகிறது. அதிக அளவில் பொறியியல் கல்லூரிகளும் மருத்துவக் கல்லூரிகளும் உள்ளன. மாவட்டத்தை பொறுத்தவரை கொசஸ்தலை, ஆரணி ஆகிய இரண்டு முக்கிய ஆறுகள் உள்ளது. பெரும்பாலான இடங்களில் ஆற்றின் குறுக்கே மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில கிராம பகுதிகளில் ஆற்றை கடப்பதற்கு மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் விவசாயிகள் பெருமழை காலங்களில் உபரி நீர் வீணாக கடலில் சென்று கலப்பதை கட்டுப்படுத்தவும் நிலத்தடி நீர் உயர்வதற்கும் ஆங்காங்கே தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். ஒருபுறம் கடல் பகுதி, மறுபுறம் விளைநிலங்கள் உள்ள தொகுதியாக இது உள்ளது. மேலும் கடந்த வடகிழக்கு பருவமழையின் போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் எண்ணூர் எண்ணெய் நிறுவன கிடங்கில் இருந்த கச்சா எண்ணெய் கொசஸ்தலை ஆற்று வெள்ள நீரில் கலந்ததால் எண்ணூர் கடல் பகுதியில் எண்ணெய் கழிவு கலந்தது. அது சடையன்குப்பம், பழவேற்காடு கடற்பகுதிகளில் உள்ள அரங்கம் குப்பம், கோரைக்குப்பம் பகுதிகள் உள்ளிட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் மற்றும் பழவேற்காடு ஏரியில் கச்சா எண்ணெய் படலங்கள் பரவி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. இதுபோன்ற பேரிடர்களை எதிர்கொள்ள வரும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே மீனவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் பழவேற்காடு ஏரியின் முகத்துவாரம் தூர்வாரி நிரந்தர தீர்வு காண வேண்டும். மீனவ கிராமங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். மீன்களை கையாளும் மீன் இறங்கும் மையங்கள் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. திருவள்ளூர் நகரில் புறவழிச்சாலை மற்றும் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். நெசவு தொழில் அதிகம் உள்ள திருத்தணி பகுதியில் ஜவுளி பூங்கா, வாசனை திரவிய தொழிற்சாலை அமைய வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. கும்மிடிப்பூண்டி பகுதியில் தொழிற்சாலைகள் அதிக அளவில் உள்ளதாலும் லாரிகளின் போக்குவரத்து அதிக அளவில் இருப்பதாலும் இப்பகுதி முழுவதும் காற்று மாசுபடுவதால் அப்பகுதி மக்கள் அதை கட்டுப்படுத்த அரசு தனி கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கடந்த காலங்களில் மத்திய அரசின் திட்டங்களான சாலையோர வியாபாரிகளுக்கான சுவாநிதி திட்டம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என சாலையோர வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ஆ என் பேர் விஜயகுமாருங்க. நான் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் பெரியகுப்பம் கிராமத்தில் சாலையோர வியாபாரிகள் தள்ளுவண்டி கடை வச்சுருக்கேன். இதுபோல் வர பிரதமர் இதே இதை விட நல்லா செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்துங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு சாலை வியாபாரிங்களுக்கு இது போல் நல்ல திட்டங்கள்லாம் கொடுத்தா இன்னும் எங்களுக்கு நாங்கள் யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
வணக்கம் சார், என் பேர் ஜெயக்குமார். நான் வந்து சாலையோர டிஃபன் கடை வச்சுருக்கேன் திருவள்ளூரில். இந்த மாதிரி திட்டம் பிரதமர் திட்டத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது மாதம் மாதம் கட்டின்னு வரேன். சரியாக கட்டினா இருபதாயிரம் தரேன்னாங்க. வரப்போகிற எலெக்ஷனில் வந்து இந்த மாரி திட்டங்கள் நிறையா கொண்டு வந்தால் எங்களை மாதிரி சாலையோர வியாபாரிங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
மேலும் மாவட்டத்தில் முதல் முறை வாக்காளர்கள் அதிக அளவில் ஆர்வமுடன் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு காத்திருக்கின்றனர். படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தரும் அரசு வர வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருக்கிறது.
என் பெயர் விக்னேஷ். நான் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மெதூர் கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் முதன்முறையாக வாக்களிக்க உள்ளேன். வரவிருக்கும் தேர்தலில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக எங்களுக்கு யார் வந்தாலும் சந்தோஷம்தான். வாக்களிக்கும் என்னை போன்ற இளைஞர்களுக்கு படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலைவாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும் என்பதே என்னுடைய மற்றும் என்னை போன்ற இளைஞர்களின் எதிர்பார்ப்பாகும். என்னுடைய முதல் ஜனநாயக கடமையை ஆற்றுவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி.
என் பேர் தேஜஸ்வினி. நான் வந்து இதுதான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அரசாங்கம் வந்து இன்னும் மாணவர்களுக்கு இன்னும் நிறைய சலுகைகளும் அப்புறம் பட்டதாரிகளுக்கு இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளும் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
மாவட்ட விவசாயிகள் வரும் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் விவசாய நலம் சார்ந்த திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று தெரிவிக்கின்றனர். மொத்தத்தில் மாநில தலைநகர் சென்னையை ஒட்டி அமைந்துள்ள திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் தலைநகரத்தின் வளர்ச்சிக்கு நிகராக வளர்ச்சி பெற வேண்டும் என்பதே இப்பகுதி இளைஞர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்பு வரை ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி, ஸ்ரீபெரும்புதூர் தனி, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருத்தணி ஆகிய சட்டப்பேரவைத் தொகுதிகள் இருந்தன.
தொகுதி மறுசீரமைப்பிற்கு பிறகு இம்மக்களவைத் தொகுதியில் மொத்தம் ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகள் அடங்கியுள்ளன. மதுரவாயல், அம்பத்தூர், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம் ஆகியன இடம்பெற்றுள்ளன. இதுவரை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஏழு முறையும், அஇஅதிமுக மூன்று முறையும், காங்கிரஸ் கட்சி மூன்று முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கீட்டின்படி இருபத்து இரண்டு லட்சத்து பத்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தோரு வாக்காளர்கள் இத்தொகுதியில் இடம்பெற்றுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் எட்டு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் பதினோரு வேட்பாளர்கள் சுயேட்சை என மொத்தம் பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இதில் திமுக வேட்பாளர் திரு டி ஆர் பாலு பாமக வேட்பாளர் திரு வைத்தியலிங்கத்தை விட ஐந்து லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார்.
வணக்கம். என்னுடைய பெயர் ஆர் திருவேங்கடம், சுங்குவாச்சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவன். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்டு பகுதி இது. எங்களுடைய பகுதியில், குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் ராமானுஜர் பிறந்த மண்ணில் வாழ்கிறோம் என்பது பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கே பல தேவைகள் உள்ளன. அதில் முக்கியமாக ஸ்ரீபெரும்புதூர் ஹைஸ்கூலில் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல், இங்கு மேம்பாலம் கட்ட வேண்டும் என்பது பல ஆண்டுகளாக மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவர்களுமே அதற்கான துவக்கத்தை இன்னும் துவங்கவில்லை. ஆகவே முதல் கோரிக்கையாக ஸ்ரீபெரும்புதூர் ஹைஸ்கூலில் ரவுண்டானா மற்றும் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய கோரிக்கை. மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றியுள்ள கிராமங்களில் தொழிற்சாலை மிகுந்த பகுதி என்பதாலும் அங்கு வாழும் மக்களை விட வாழ வந்த மக்கள் எண்ணிக்கை பல ஆயிரங்களை லட்சங்களை கடந்து உள்ளதாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய தேவைக்கும் ஏற்றாற்போல சாலை வசதிகளை செய்து தருபவர்கள் இந்த தொகுதி மிக சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை சுற்றியுள்ள மக்கள் ஸ்ரீபெரும்புதூரை முக்கியமாக பல மொழி பேசும் மக்களாக இருக்கின்றார்கள். பல தரப்பினரும் வாழும் பகுதியாக மாறிவிட்டது. பல மக்கள் வாழும் பகுதியை நம் அனைவரும் சேர்ந்து, அதாவது அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய பகுதி ஸ்ரீபெரும்புதூர் பகுதி. அது மட்டுமல்லாது இங்கு தொழில் புரிவர்களுக்கு முக்கியமாக சாலை வசதிகளே முக்கியமாக உள்ளது. அவர்களுக்கு சாலை வசதிகளும் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாது சுங்குவாச்சத்திரம் பகுதி நெரிசல் மிகுந்த பகுதியாக உள்ளது. இங்கும் சிப்காட் பகுதி உள்ளது. இங்கே சாம்சாங் கம்பெனி மற்றும் டெல் மற்றும் அனைத்து மொபைல் கம்பெனிகளும் இதை சுற்றி உள்ளன. இங்கும் அடிக்கடி போக்குவரத்து நெரிசலே பிரதானமாக உள்ளது. சுங்குவாச்சத்திரம் பகுதியில் நான்கு முனை பகுதியில் ஒரு ரவுண்டானா இதுவரை இல்லாமல் இருப்பதால் அங்கு பலமுறை விபத்துகள் நடந்து உள்ளது. பலமுறையும் பொதுமக்கள் சார்பாக கோரிக்கைகளை வைத்துள்ளோம். இதுவரை எந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அன்பர்கள் இந்த கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது சென்னையில் மெட்ரோ ரயில் உள்ளது போல இங்கும், அதாவது சுங்குவாச்சத்திரம் மற்றும் பெருமந்தூர் பகுதிகளில் மெட்ரோ ரயில் இணைப்பு இணைக்க வேண்டும் என்பது மாபெரும் கோரிக்கை. ஏனென்றால் இங்கு பல மொழி பேசும் மக்களும் வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்களுக்கு போக்குவரத்து சரியான நேரத்தில் கடந்து செல்ல முடியவில்லை என்பதே கோரிக்கை. அதனால் இங்கு மெட்ரோ அடித்தளம் அமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கு இவ்வளவு மக்கள் வாழ்ந்தும், லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்தும் பொழுதுபோக்கான ஒரு பூங்கா கூட இல்லாமல் இருக்கின்றது. இதுவரைக்கும் அந்த பூங்காவையும் அமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோரிக்கைகளை ஏற்று சரி செய்யும் வேட்பாளர்களுக்கு நம்முடைய பகுதியில் உள்ள மக்கள் வாக்களிக்க தயாராக உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கங்க, என் பேர் ரவி. நான் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி. எங்களோட பகுதிக்கு நிறைய தேவைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பேருந்து நிலையம். சுங்குவாசத்திரத்துக்குன்னு தனியாக ஒரு பேருந்து நிலையம் கிடையாது. ரோட்டு ஓரத்துங்களே தான் வண்டிகளை நிற்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலூர்லேருந்து வர பஸ்ஸுங்க சென்னை போகிறதுக்கு ஒரு பைபாஸ், அதாவது புறவழிச்சாலை அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பேரம்பாக்கம், கடம்பத்தூர் அந்த சைட்லேருந்து வர வண்டிங்க சுங்குவாசத்திரத்தை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வாலாஜாபாத் போகிறதுக்கோ இல்லை வேறு எங்கேயாவது போகிறதுக்கோ ஒரு புறவழிச்சாலை வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கையாக இருக்குது. என்ன காரணம்னா அந்த காலையில் நேரத்தில், சாயந்தரம், இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா பேருந்து நெரிசல் அவ்வளோ அதிகமாக இருக்கும் சுங்குவார்சத்திரம் மெயின் பஜாரில். அதே மாதிரி சென்னைக்கு வந்து எங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னாலும் நேரடியாக சுங்குவார்சத்திலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு பேருந்து கிடையாது. அப்படி நேரடியாக போகணும் அப்படின்னா பைபாஸ் போகணும். பைபாஸில் ஒரு நிழல் கொடை கூட கிடையாது. மதிய நேரத்தில் போனால் வெயிலில் தான் காஞ்சிக்கிட்டு இருக்கணும். அதுவும் எல்லா பேருந்தும் நிறுத்துமான்னா நிறுத்த மாட்டாங்க, ஒரு சிலர் தான் நிறுத்துகிறாங்க.
போகிறப்ப இப்படின்னா சென்னையிலிருந்து வரும்போது இன்னும் கொடுமை. ஒவ்வொரு பேருந்துலையும் ஏறி இந்த பஸ் சுங்குவார்சத்திரம் நிற்குமா அப்படின்னு கேட்டு கேட்டு ஏற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இங்கிருந்து சென்னைங்கிறது ஐம்பது கிலோமீட்டர் கூட இல்லை. ஆனால் அந்த ஐம்பது கிலோமீட்டர் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அந்த அளவுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல். மெட்ரோ ரயில் திட்டம் பரந்தூர் வரைக்கும் ஒப்புதலாகி இருக்குது. அதை சீக்கிரமாக விரைந்து முடிக்கணும் அப்படிங்கிறதும் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலையில், மாநில நெடுஞ்சாலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரோடு போடுறதுக்காக மரங்களை வெட்டினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த விதமான மரமும் வச்ச மாதிரி தெரியல. அதே மாதிரி அந்த மரங்களும் வைக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. அதே மாதிரி சுங்குவார்சத்திலேருந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. ஆனால் பெரிய பெரிய பிரச்சனைன்னா நாங்கள் ஒன்று ஸ்ரீபெரும்புதூரில் காஞ்சிபுரம் போக வேண்டியது இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துலேயே இருந்தாலும் நிறைய கம்பெனிகள் நிறைஞ்ச ஏரியா அப்படிங்கிறதுனால போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. அந்த போக்குவரத்தில் தாண்டி போனோம் அப்படின்னாக்கா ரொம்ப லேட் ஆகுது. ஆகையினால முழுமையான எல்லா வசதிகளோடும் கூடிய ஒரு மருத்துவமனை எங்களுக்கு தேவைங்கிறதையும் இந்த இடத்துல வந்து நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோம். அதே மாதிரி சுங்குவார்சத்திரத்தை மையமாக வச்சு ஏறக்குறைய ஐம்பது கிராமங்களுக்கு மேலே இருக்குது. ஆகையினால சுங்குவார்சத்திரம் பகுதியில் ஒரு அரசு கல்லூரி அமையணும் அப்படிங்கிறதும் எங்களோட கோரிக்கையாக இருக்குது. எங்களோட இந்த கோரிக்கைகள்லாம் யார் நிறைவேற்றுவாங்களோ, நிறைவேற்றுறதா வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறத நாங்கள் இங்கே பதிவு செஞ்சுக்கிறோம்.
வணக்கம், என் பெயர் பெருமாள். நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வசிக்கிறேன். எனக்கு பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிடுச்சு. நான் வாக்காளர் அடையாள அட்டை பெற்றிருக்கேன். நான் முதல் முறையாக இப்போ தான் ஓட்டு போட போகிறேன். நான் என் ஓட்டு செலுத்துறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் இது போல் உங்களுடைய ஓட்டு போடுங்க.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஓர் கண்ணோட்டம்.